சும்மா இருந்த சங்க ஊதுக்கி எடுத்தானா ஆண்டி, அந்த கதையெல்லாம் இருக்கு. இப்ப பாகிஸ்தானோட நிலைமை சும்மா செவனே இல்லாம இந்தியா ஒரு விஷயம் பண்ணா நானும் அதே மாதிரி பண்றேன்னு சொல்லிட்டு காப்பி அடிச்சு இப்படி உலக அரங்கில அசிங்கப்பட்டு நிக்கிறீங்களேப்பா. இப்படி பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் நிலைமை ரொம்ப மோசமா வந்திருக்குங்க. இப்ப நம்ம இந்தியா வந்து சுதந்திர தின விழா ஒட்டி நம்மளோட வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூர்ல யாரெல்லாம் வந்து நல்லா செயல்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து விருது கொடுத்தோம். இதை வந்து பார்த்த பாகிஸ்தானு, நீங்க மட்டும்தான் விருது கொடுப்பீங்களா, நாங்களும் எங்களோட வீரர்களுக்கு உயரிய விருது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீரர்களுக்கு நிறைய விருதை வந்து கொடுத்தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்க நாட்டு வீரர்கள் 400 வீரர்களுக்கு வந்து விருது வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஸ்டார்டிங்ல பார்த்தோம் நமக்கு பரவாயில்லையே, 400 வீரர்களா இந்தியாவுக்கு எதிராக நல்லா செயல்பட்டுருக்காங்க, அப்ப இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் உண்மையிலே மரணமாஸ் காட்டியிருப்பாங்க போல, அதனாலதான் இத்தனை பேருக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஸ்டார்டிங்ல இதை பார்த்த உடனே எல்லாருமே பெருசா வந்து நினைச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தானோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் மேல ஏற ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா பாகிஸ்தானோட சமா டிவி அப்படின்ற ஒரு ஊடகம் ஒண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப பாகிஸ்தான் கவர்மெண்ட் 400 பேருக்கு வந்து விருது கொடுத்தாங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இதுல 150 வீரர்களுக்கு மேல அவங்களோட பேர் பக்கத்துல சாகித் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆயிருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே தாங்க எல்லாத்துக்குமே வந்து ஷாக்கு. ஏன்னா சாகிதுன்னு சொல்லிட்டு எப்போ மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு வீரர் தன்னோட நாட்டுக்காண்டி உயிர் தியாகம் வந்து பண்றாங்களோ அவங்கள தான் ஷாகிதுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. அப்ப அந்த லிஸ்ட் படி பார்க்கும்போது 150 வீரர்களுக்கு மேல இந்தியாவுக்கு எதிராக செயல்படும் போது வந்து உயிரிழந்திருக்காங்க. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே பாகிஸ்தானை பார்த்து கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா நீங்க 400 பேருக்கு தான் வந்து விருது கொடுத்துருக்கீங்க, இந்த 400 பேர்ல 150 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அப்ப இந்தியாவுக்கு எதிராக வந்து பிரச்சனையை சந்திக்கும் போது பாகிஸ்தானுக்கு இன்னுமே பலத்த அடி வந்து விழுந்திருக்கும். இது எதையுமே நீங்க வெளியே காட்டாம நீங்க வந்து மூடி மறைக்கிறீங்க, நீங்க எதையுமே வந்து வெளியே சொல்லவே இல்லை, இப்பதான் எல்லாமே வெளியே தெரிய வருது அப்படின்னு இது மாதிரி பாகிஸ்தானை பல பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தோடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எந்த ஒரு ஊடகம் அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிட்டு இருந்தாங்களோ அதை உடனே டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ணா நம்மளை பத்தி யாருக்கும் எந்த உண்மையும் தெரியாது, அப்படியே உண்மையை மூடி மறைச்சிடலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு தடவை போஸ்ட் போட்டா போட்டா தானே, இது சோசியல் மீடியா காலம் வேற, சும்மா விடுவோமா? அந்த போஸ்ட்டை எல்லாருமே தேடி பிடிச்சி பயங்கர வைரலா வந்து ஷேர் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதனால பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமா போயிருக்குங்க.
ஆல்ரெடி India pakistan பிரச்சனையில பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய அடி வாங்கினாங்க அப்படின்றது உலகத்துக்கே வந்து தெரியும். அதை எல்லாருமே மறக்கணும்னு நினைச்சா கூட பாகிஸ்தான் மறக்க விட மாட்டாங்க போலங்க. சும்மா சும்மா நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக இப்படி செயல்பட்டுட்டோம், இந்தியாவோட S-400 சுட்டு வீழ்த்திட்டோம், அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு தடவை தவளை தன்னோட வாயால கெடுற மாதிரி அவங்களே அவங்களோட வாயால கெட்டுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தடவை பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பாகிஸ்தான் சொல்றதெல்லாம் வந்து அப்பட்டமான பொய், இஷ்டத்துக்கு பொய்யை அள்ளி விடுறாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். இது மாதிரி நம்ம இந்தியா வந்து ஒவ்வொரு தடவை அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணும்போது அதுல உலக அரங்கில் பாகிஸ்தானோட பேரு டோட்டல் டேமேஜ் ஆயிருது. இப்போ பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்றது இருந்தா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. ஆனால் புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி இந்தியா ஒரு விஷயம் பண்றாங்களா நாங்களும் பண்றோம், அவங்களோட வீரர்களுக்கு அவங்க விருது கொடுத்தா அப்போ நாங்கள் எங்களோட வீரர்களுக்கு விருது கொடுக்க மாட்டோம், நாங்களும் விருது கொடுப்போம் அப்படின்னு அவங்கள பெரிய நாடாக ப்ரொஜெக்ட் பண்ண நினச்சி இப்போ வந்து உலக அரங்கில் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து யாருக்கும் விருது கொடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பேர் வந்து இறந்தாங்க அப்படின்ற உண்மை வந்து தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பாகிஸ்தான் நடத்தினால இத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படின்ற டேட்டா க்ளீனாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. உண்மையிலே பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக எவ்வளோ இழப்புகளை வந்து சந்திச்சாங்கன்னு தெரியல, எல்லாத்தையுமே மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து உண்மை வந்து வெளியே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.